காடுவெட்டியார் இறந்த பின்னாடி அவர் அவர் இறந்ததே ஒரு மர்மமான இறப்பு தான். இறந்தாரா கொன்னா இது இதெல்லாம் நிறைய சிக்கல் கிடக்குது. காடுவெட்டியார் குடும்பம் எல்லாம் திட்டமிட்டு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதை நூறு மடங்கு மறுக்கவும் முடியாது, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அது அந்த ஒரு அந்த ஒரு ஐயம் ஓடிட்டு இருக்கும்போது காடுவெட்டியார் இறந்த பின்னாடி அப்ப வைத்திக்கு தான் அந்த பொறுப்பு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி வரும்பொழுது காடுவெட்டியார் காலத்துல காடுவெட்டியார் எதிர்த்து நின்னாரு ஒருத்தர் திருமாவளவன். அவருக்கு மீண்டும் வந்து அவருக்கும் ஒரு செல்வாக்கு வருது. அவரும் அவரும் நடைமுறையில் ஒரு சில காரியங்களை செய்கிறார்.
திருமாவளவன்.
ஆமா, இப்ப ரெண்டு பேரும் செய்து ரெண்டு பேரும் சமம் ஆயிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒன்றும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ராமதாசுடைய நோக்கம்.
திருமாவளவனுக்கும் காடு வெட்டிக்கும்.
காடு வெட்டியாரும் கொடுக்கக்கூடாது, இவங்களை ரெண்டு பேரும் எது எதிராக நிறுத்தணும். அதே போல நிறுத்தினாங்க ரெண்டு பேரும் எது எதிராக நிறுத்தி மூணாவது ஒரு ஆள் சும்மா ஒரு அவர் வந்து இந்த காடு வெட்டியில ஒத்த விட்டு ரவின்னே அவருக்கு பேரு.
ஒத்த ஓட்டு ரவி.
ஆமா, ஒத்த விட்டு ரவி. அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்ப அவருக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கா அப்படின்னா செல்வாக்கு இல்லை.
ம்.